என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்கு வாழணும். எனதருமை நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுடைய இன்றைய ராசி பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் நமக்கு மூலம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போறார். மிகுந்த வெற்றிகளை தரக்கூடிய நல்ல யோகமான நாள். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்றீங்கன்னா இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறும். ஒரு சோலார் எனர்ஜி சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, தொழில் செய்கிறீங்க, இன்றைக்கு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாடு செய்வது மனசுக்கு இன்னைக்கு நிம்மதி தரும். பிள்ளைகளால் ஆனந்தம், பெற்றவர்களால் சந்தோஷம், வியாபாரத்தில் லாபம் அப்படின்னு ரொம்ப யோகமா இருக்க போறது. பெண்களுக்கு பிறந்த வீட்டுடைய சப்போர்ட் இன்னைக்கு கிடைக்கும். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு புதன் பகவான் ரெண்டுல உட்கார்ந்திருக்கார். புதன் பகவான் ரெண்டுல உட்கார்ந்திருக்கார் அப்படின்னாலே விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணும். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாமவரானனே, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாலே போறோம், பெரிய வெற்றி கிடைக்கும் வாழ்க்கையில். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீ கொஞ்சம் ஞாபக மறதி வருது. எட்டாம் இடத்துல சந்திரன் போறார் இல்லையா, ஞாபக மறதி வருது. திரும்ப திரும்ப நல்லா படிங்க பாடத்தை. அதே போல இந்த நாள் பெரியவர்களுடைய சப்போர்ட் இருக்கும். அவருடைய ஆலோசனையினால் நம்ம வாழ்க்கையில் உயர முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வீட்டு செலவுகள் கொஞ்சம் கூடும், கொஞ்சம் சிக்கனப்படுத்தி நீங்க செலவழிப்பீங்க. எனதருமை மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மாறுறது. செய்யக்கூடிய பிஸ்னஸ்ல ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, உங்க பிஸ்னஸ்ல நீங்க ஜெயிக்க முடியும். உங்களை பலரும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நீங்க சாதிச்சு காட்டணும். எப்போ வீழ்வேன்னு உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. விழமாட்டேன், நான் வாழ்க்கையில சாதிக்கிறேன்னு காட்டுங்க. இந்த நாள் உறவுகள், நண்பர்கள் எல்லோரும் உங்களை உற்று கவனிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. பிஸ்னஸ்ல வெற்றி, குடும்பத்தில் சந்தோஷம், பெண்களுக்கு மிக அனுகூலம் அப்படின்னு இந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கு. எனதருமை கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போறார். கேது பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். செவ்வாயும் அங்கே உட்கார்ந்து இருக்கார். திடீர் திடீர்னு ஒரு கோபம் வருது நமக்கு. அந்த கோபத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல உணவுகள், ரொம்ப காரமான உணவுகள் இன்னைக்கு சேர்த்துக்கப்படாது, அது வயிற்று பிரச்சனைகளை கொடுக்கும்னு இருக்கு. ஆஃபீஸில் இன்னைக்கு கோபப்படாமல் இருக்கிறதா உங்களுக்கு நன்மையை தரும். புதிய வேலை தேடக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு வருமானம் உயரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய நாள்.
எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய் ராசியில் உட்கார்ந்துருக்கார், கேதுவும் உட்கார்ந்து இருக்கார். இப்ப பிள்ளையாரையும் முருகனையும் தரிசனம் பண்ணணும். ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சல் அதில் அஞ்சல் என வேல் தோன்றும் அப்படின்னு முருகப்பெருமானை நமஸ்காரம் பண்ணணும். பிள்ளையாருக்கு இன்னைக்கு தோப்புக்கரணம் போடணும். எந்த ஒரு இடத்துலையும் பணிவா இருக்கணும். அதாவது பெரிய பதவி வரும்போது கூட பணிவா இருக்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றா. இன்னைக்கு நல்ல பதவி கிடைக்கும், பணிவை காட்டுங்கள், வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு வந்து உங்களுடைய ஆலோசனைக்காக பலர் காத்திருப்பார்கள். தாயுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி வரும். அவங்க பிஸ்னஸ்லையும் ஜெயிப்பாங்க, நீங்களும் ஜெயிப்பீங்க. பெண்களை பொறுத்தவரை கணவருக்கு சிறந்த ஆலோசனைகளை நீங்க வழங்குவீங்க. உங்க ஆலோசனையினால் அவர் ஜெயிப்பாரு, நல்லா இருக்கும் குடும்பம். எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு எடுக்கிற முயற்சிகளிலெல்லாம் இன்னைக்கு வெற்றி. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போறது. புதிய வீடு கட்டலாம்னு கணவன் மனைவி உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண போறீங்க. அதுக்குரிய முயற்சிகள்ல இறங்க போறீங்க. சைட் விசிட் கூட இன்னைக்கு போயிட்டு வருவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் புரியாத பாடத்தை கூட உங்க டீச்சர்ஸ் கேட்டு தெளிவு பெற போறீங்க. அதுல ஒரு வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு எஜுகேஷன்ல. பிஸ்னஸும் அப்படித்தான், ரொம்ப திருப்திகரமா இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவான நாள். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் நாள். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வந்து வாசல் கதவை தட்டும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கிறோம். பத்தாம் இடத்துக்குரிய சந்திரன் மூணாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். நீங்க யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. கேள்வி கேட்கிறவாளுடைய மனநிலையை புரிஞ்சு பதில் சொல்லுவீங்க. நல்ல ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு இது உத்தமமான நாள். பிஸ்னஸ்ல புது அக்ரிமெண்ட் போடுறதுக்கு இந்த நாள் யோகமா இருக்கு. இது மிகுந்த யோகமாக பெண்களுக்கு அமைகிறது. மிகச்சிறப்பா இருப்பீங்க இன்னைக்கு. எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். தனஸ்தானத்தில் சந்திரன் போகும்போது அந்த குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும், பிள்ளைகளும் உங்கள் சொல்படி கேட்கும். இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வருமான விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்று செய்வீர்கள். உங்கள் வேலையை நீங்கள் திறம்பட முடிப்பீங்க. இது ஒரு யோகமான நாளாக பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு அமையிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது.
எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகுந்த வெற்றிகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்குள்ள இருக்கார். இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். தனுசு ராசியில பிறந்த ஆஞ்சநேயர் தன்னுடைய நெஞ்சை கிழித்து காட்டினாராம். அங்க ராமனும் சீதையும் அமர்ந்திருந்தார்கள்ங்கிறாங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல தான் ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் அது. அப்ப இன்னைக்கு ஸ்ரீராம ஜெயத்தை நீங்க எழுதினீங்கன்னா தனுசு ராசிக்காரா பெரிய வெற்றிகள் வரும். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கேஸ் பிரச்சனைகள் இன்னைக்கு நிவர்த்தியாகும். அதே போல படிப்புல நல்ல முன்னேற்றம் வரும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. பெண்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் இப்போ கூடியும். எனதருமை மகர ராசி என்பர்களே, செல்வ செழிப்பு பெருகக்கூடிய நாள், புதிய உத்தியோகம் கிடைக்கிற நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனசு கஷ்டங்கள் இன்னைக்கு விலகும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான எஜுகேஷனல் லோன் கிடைக்கும். இடுப்பு சம்பந்தமான வலிகள் பிரச்சனைகள் சிலருக்கு வந்து போகலாம். இளைஞர்கள் பெற்றோருக்கு தெரியாமல் செய்யக்கூடிய செயல் ஒன்று உங்களுக்கு பிரச்சனையை தரலாம். கொஞ்சம் கவனமா இருங்கோ. பெண்களுக்கு இது வெற்றிகரமான ஆரோக்கியமான நல்ல நாள். எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு இது மிகுந்த அனுகூலத்தை பெண்களுக்கு தரப்போறது. பெண்கள் தீட்டும் திட்டங்கள் இன்றைக்கு வெற்றி பெறும். வியாபார பெருமக்களுக்கு குடும்பத்திலையும் சரி வெளிவட்டாரத்திலையும் சரி உங்க வியாபாரத்தை நல்ல நடத்தி நல்ல பேரும் புகழும் வாங்க போறீங்க. இன்றைக்கு அழகு கலை நிபுணர்களுக்கு வருமானம் கூடும். பொட்டிக் நடத்துறவங்களுக்கு வருமானம் கூடும். ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களுக்கு வருமானம் கூடும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் இன்னைக்கு உண்டு. படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சியும் வரும். எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல வளர்ச்சி. பெண்களுக்கு திருமண செய்தி இன்னைக்கு கூடி வரப்போறது. சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்திலிருந்து பிஸ்னஸ்ல மீனராசிக்காரங்க ரொம்ப செழிக்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. படிப்பு விஷயங்கள் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆகச்சிறந்த நாள், நல்ல நாள் மீனராசிக்காரர்களுக்கு. அன்பர்களே, நமது நிகழ்ச்சியிலே நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.